உள்ளே ஒன்று வைத்து வெளியே வேறு ஒன்று பேசுவது, அதாவது பொய் பேசுவது. அப்படி உள்ளே ஒன்று வைத்து வெளியே வேறு ஒன்று பேசின மனிதனை நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை. அங்கே நாம் பார்க்கும்போது அனனியாவும் சப்பிராளும் தங்களுடைய நிலத்தை வித்து ஒரு பங்கை அப்போஸ்தலர்கிட்டையும் மீதி உள்ள பங்கை தங்களுக்கு வஞ்சித்து வைத்திருக்கிறார்கள். அப்போ பேதுரு வந்து கேட்கிறார், உன்னுடைய நிலத்தின் கிரயத்துல ஒரு பங்கை நீ வ- வஞ்சித்து வைத்தது என்ன? நீ வந்து மனுஷனிடத்தில் பொய் சொல்லல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய், பரிசுத்த ஆவியிடத்தில் பொய் சொன்னாய் என்று அவர் அப்படி சொல்லும் போதே இவர் கீழே விழுந்து தன் ஜீவனை விட்டார். இங்கே நாம் பார்க்கிறோம், இந்த அனனியா உள்ளே ஒன்று வைத்து வெளியே வேறு ஒன்று பேசினது நிமித்தம், பொய் சொன்னது நிமித்தம், வஞ்சக வார்த்தையை கூறினது நிமித்தம் நெடுநாளாய் அந்த இன்பமான வாழ்க்கையை பெற முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. நாம் நெடுநாளாய் இன்பம் இன்பமான வாழ்க்கையை நெடுநாளாய் மகிழ்ச்சியோடு அனுபவிக்க வேண்டும் என்றால் முதலாவது செய்யக்கூடாதது.